Hi friends, welcome to Yashikar. மூன்று முடிச்ச சீரியல் ரீசெண்டாக நந்தினிக்கு அடிபட்டு ரொம்பவே ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகி ரொம்ப எமோஷ்னலான ட்ராக்லாம் போயிட்டு இருந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஹீரோ ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நடு ரோட்டில் வந்து உட்காந்துருக்க மாதிரி, நடு ரோடு கிடையாது, கொஞ்சம் ஓரமாக தான் உட்காந்துருக்காரு. இது என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மார்க் போட்டிருக்காரு. இது என்னடா சோதனை, நம்ம சூர்யாவுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் மூன்று முடிச்சு. இதில் நம்ம ஸ்வாதி அண்ட் நியாஸ் இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்குங்க. இதில் வந்து எந்நேரமும் ஹீரோ வந்து குடித்த ஒரு நிலமையில தான் இருப்பார், அரைபோதையிலேயே தான் இருந்து பேசிகிட்டு இருப்பார். ஆக்சுவலாக அந்த கேரக்டர் வந்து குடிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருந்தாலுமே ரசிகர்களுக்கு வந்து அவரை ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அந்த கேரக்டர் அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார் ரீசெண்டாக. அதுலேயும் நந்தினி சூர்யா இந்த பேருக்கு வந்து ரொம்பவே ஃபேன் பேஸ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்காங்க. இப்போ ஃபார்ம் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ரோட்டில் வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. நந்தினி சூர்யா, சூர்யாவோட ஃப்ரெண்டு, அவங்களோட ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி நாலு பேரும் சேர்ந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க. இதில் நந்தினியோட நெத்தியில் அடிபட்டு கட்டு போட்டிருக்கு, கையிலையும் அடிபட்டிருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இன்னும் அவங்களுக்கு ஹெல்த் வந்து சரியாகலை போல இருக்குது. அப்கமிங் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.